எதிர்வரும் வாரத்தில் சூறாவளிக்கான வாய்ப்பு. இணையம், தொலைபேசி வாயிலான கடன் போலீசாரின் விழிப்புணர்வு அறிவிப்பு. மலேசிய அழகுக்கலை போட்டி 5 பதக்கங்களை கைப்பற்றி சாதனை. ஹமாஸ் ஒப்படைத்த பணைய கைதிகளின் உடல்களில் குழப்பம். இந்தியாவின் வளர்ச்சிக்கு அமெரிக்காவின் வரி விதிப்பு பாதிக்காது. மகளிர் உலக கிண்ணம் பாகிஸ்தானின் வெற்றி கனவு கலைந்தது. எதிர்வரும் தீபாவளி தினத்திற்கு அண்மைய நாட்களில் வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தின் அந்தமான் தீவு பகுதிக்கு அருகில் உருவாகி இருக்கின்ற காற்று சுழற்சியானது எதிர்வரும் 25, 26, 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் சில சந்தர்ப்பங்களில் சூறாவளியாக வலுவடையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது சூறாவளியாக வலுவடையும் சந்தர்ப்பத்தில் இதற்கு தாய்லாந்து நாட்டினால் பரிந்துரை செய்யப்பட்ட மோன்தா எனும் பெயர் இதற்கு வழங்கப்படும். இது வட தமிழ்நாட்டிற்கும் தென் ஆந்திராவின் பிரதேசங்களுக்கும் இடையில் ஊடறுத்து செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இது நகர்ந்து செல்லலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற பாதையானது இலங்கை பிராந்தியத்தில் இருந்து சற்று தூரமாக காணப்படுவதால் இந்த சூறாவளியின் தாக்கங்கள் எதுவும் இலங்கைக்கு பாதிக்காது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இணையதளம், தொலைபேசிகள் வாயிலாக கடன் பெறுவது தொடர்பில் போலீசார் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். தொலைபேசிகள் மற்றும் இணையதளங்கள் வாயிலாக எந்தவித சாட்சிகளுமின்றி உடனடியாக பணத்தை பெற்றுக்கொள்ளும் முறையை காண்பித்து கடன் வழங்க முன்வரும் நிறுவனங்கள் தொடர்பாக அவதானித்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இத்தகைய கடன்களை மக்கள் பெற்றுக்கொள்ளும் போது பெறப்படும் வட்டி வீதங்கள் மற்றும் கடனை மீள செலுத்த வேண்டிய காலங்கள் தொடர்பில் எதுவித முன் அறிவித்தல்களும் இன்றி கடன் வழங்கப்படுவதால் கடன் பெறுபவர்கள் பல சிரமங்களுக்கு உள்ளாவதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமன்றி ஒரு சில நிறுவனங்கள் அதிகளவான வட்டியை வசூலிப்பதாகவும் தொடர்ந்தும் தொலைபேசி அழைப்புகள் மூலம் மக்களின் மனதில் பாதிப்படைய செய்வதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு பல நிறுவனங்கள் இலங்கை மத்திய வங்கியின் ஒழுங்குபடுத்தல் முறைமையை கடைபிடிக்காமல் செயற்படுவதாகவும் கடன் வழங்கும் நிறுவனங்கள் தொடர்பாக ஒழுங்குபடுத்தல் முறைமையை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. எனவே இவ்வாறு கடன் பெறும்போது மிகுந்த அவதானத்தோடு இருக்குமாறு இலங்கை போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்கள். மலேசியாவில் அண்மையில் நடைபெற்ற ஆசிய அழகுக்கலை மற்றும் சிகை அலங்கார போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த அழகுக்கலை நிபுணர்கள் சிறப்பாக செயற்பட்டு 5 பதக்கங்களை வென்றிருந்த நிலையில் அவர்கள் நேற்றைய தினம் தாயகம் திரும்பினர். இதன்போது அவர்களை சர்வதேச இசைக்கல்லூரிக்கான பயிற்சி நிலையத்தின் இலங்கைக்கான தூதுவரான அருட்கலாநிதி எஸ் சந்திரோ வரவேற்றிருந்தார். இதன்போது இலங்கையைச் சேர்ந்த 7 அழகுக்கலை நிபுணர்கள் கலந்து கொண்டிருந்ததோடு இவர்களை இலங்கையின் அழகுக்கலை நிபுணரும் பயிற்சியாளருமான கயல்விழி ஜெயபிரகாஷ் அழைத்து சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சார்பில் போட்டியிட்டவர்களில் யாழ்ப்பாணம் கொக்குவிலைச் சேர்ந்த சுலக்ஷனா சஞ்சீவன் குறிப்பிடத்தக்க வெற்றி பெற்று 2 பதக்கங்களை சுவீகரித்துள்ளார். இதன்போது இரட்டை பதக்கங்களை வென்ற சுலக்ஷனா சஞ்சீவன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
கொக்குவில் Sulakshana beauty care and academy என்ற நிறுவனத்தை வந்து 8 இயர்ஸாக நடத்திட்டு இருக்கேன். ஸோ இது வந்து வருஷா வருஷம் நடக்கிற நிகழ்ச்சி. அதில் வந்து இந்த வருஷம் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ஸ்ரீலங்கா சார்பில் போட்டியிட்டு இருக்கோம். அதில் வந்து ப்ரைடல் மேக்கப் அண்ட் க்ரியேட்டிவ் மேக்கப்பில் வந்து ப்ரைடல் மேக்கப்புக்கு வெள்ளி பதக்கமும் க்ரியேட்டிவ் மேக்கப்புக்கு வந்து வெண்கல பதக்கமும் எனக்கு கிடைச்சிருக்கு. இதையிட்டு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னோட சேர்ந்து 5 பேர் வந்து எங்களோட சார்பாக தமிழாக்கள் கலந்து கொண்டாங்க. அதில் வந்து அனிதா வினயகாந்தன், நிதர்ஷனா திலக்ஸு, Farzana Rafi and Gopinath, Jayaram Gopinath. So இவ்வளோ பேர் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்தும் வவுனியாலேருந்து ஒரு அக்காவும் கலந்து கொண்டவங்க. அதை விட 2 பேர் வந்து கொழும்புல இருந்து கலந்து கொண்டவங்க. இலங்கை சார்பில் இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் கலந்து கொண்டிருக்கோம் ஸ்ரீலங்கன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் போனதுலேயே வந்து எனக்கு 2 மெடலும் இன்னொருத்தவங்களுக்கு 3 மெடல்.
பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைப்பதற்கு அவகாசம் தேவைப்படுவதாக இஸ்ரேலிடம் ஹமாஸ் கோரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே 2 ஆண்டுகளாக நீடித்து வந்த போர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் முயற்சியால் தற்காலிகமாக முடிவுக்கு வந்தது. இந்நிலையில் அமெரிக்கா முன்மொழிந்த 20 அம்ச திட்டங்களின் முதல் கட்டத்திற்கு மட்டுமே இருதரப்பும் ஒப்புதல் அளித்துள்ளதோடு அதன்படி பணைய கைதிகளை பரஸ்பரமாக விடுவித்தனர். மொத்தம் 28 பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிடம் ஹமாஸ் படிப்படியாக ஒப்படைத்து வருகின்றது. பணைய கைதிகளின் உடல்கள் அடங்கிய பெட்டிகளை சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் ஹமாஸ் இயக்கம் ஒப்படைத்து வருகின்றது. அண்மையில் பணைய கைதிகளின் உடலுக்கு பதிலாக வேறு உடல்களை ஹமாஸ் ஒப்படைத்திருந்தது. இதற்கு கண்டனம் தெரிவித்த இஸ்ரேல் தங்கள் நாட்டைச் சேர்ந்த பணைய கைதிகளின் உடல்களை ஹமாஸ் முறையாக ஒப்படைக்க வேண்டும் என்றும் ஹமாஸுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இதே வேளையில் ஹமாஸ் ஒப்பந்தத்தை கடைபிடிக்கவில்லை எனில் இஸ்ரேல் காசாவில் தாக்குதல் தொடங்கலாம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நேற்றிரவு மேலும் 2 பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேலிடம் ஹமாஸ் ஒப்படைத்துள்ளது. மேலும் காசாவின் இடிபாடுகளில் சிக்கியுள்ள பணைய கைதிகளின் உடல்களை மீட்டுக் கொண்டு வர அவகாசமும் நவீன உபகரணங்களும் தேவை என்றும் ஹமாஸ் கோரிக்கை விடுத்துள்ளது. தற்போது வரை மொத்தம் 28 உடல்களில் 9 பேரின் சடலங்களை இஸ்ரேலிடம் வழங்கப்பட்டுள்ளது. மத்தியஸ்தம் செய்த நாடுகளின் உதவியோடு எஞ்சியவர்களின் உடல்களை தேடும் பணியில் ஹமாஸ் அமைப்பினர் ஈடுபட்டுள்ளார்கள். இந்தியாவின் வளர்ச்சிக்கு அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கை பாரிய தடையாக அமையாது என்று இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் வருடாந்திர கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உலக பொருளாதாரத்தில் பல சவால்கள் இருந்தும் இந்தியா கடந்த ஆண்டு 8% அதிகமான வளர்ச்சியை கண்டுள்ளது என்றும் இந்தியா பெரும்பாலும் உள்நாட்டு பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளின் வரி விதிப்பு நடவடிக்கைகள் தமது நாட்டின் மீது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்றும் அமெரிக்காவின் வரி விதிப்பால் சர்வதேச வர்த்தகம் சீர்குலைந்துள்ளதுடன் பல்வேறு நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியையும் பாதித்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நேற்று நடைபெற்ற 2025 மகளிர் உலக கிண்ணத்தின் இங்கிலாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியானது மழையினால் எந்த முடிவும் இல்லாமல் நிறைவுக்கு வந்தது. இதனால் இங்கிலாந்தை வீழ்த்தி முதலாவது வெற்றியை ருசிப்பதற்கு காத்திருந்த பாகிஸ்தான் மகளிர் அணியின் கனவு கலைந்து போனது. நேற்று ஆரம்பமான 2025 மகளிர் உலக கிண்ணத் தொடரின் 16வது போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதலில் பந்து பரிமாற்றம் மேற்கொள்ள தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணியின் துடுப்பாட்ட வீரர்கள் பாகிஸ்தானின் பந்துவீச்சுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் தடுமாறினர். இங்கிலாந்து அணி 25 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்புக்கு 75 ஓட்டங்களை எடுத்திருந்த போது மழை குறுக்கிட்டது. இதனால் ஆட்டம் பாதிக்கப்பட்டது. இதனை அடுத்து ஆட்டம் 31 ஓவராக குறைக்கப்பட்டது. தொடர்ந்து துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட 31 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 133 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இங்கிலாந்துக்காக அதிகபட்சமாக சார்லி டீன் 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்துவீச்சில் பாகிஸ்தான் வேகப்பந்து வீச்சாளர் ஃபாத்திமா சனா 6 ஓவர்களில் ஒரு மெய்டனோடு 27 ஓட்டங்களை மட்டுமே கொடுத்து 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். பின்னர் டக்வர்த் லூயிஸ் விதிப்படி பாகிஸ்தான் அணி 31 ஓவர்களில் 113 ஓட்டங்களை எடுக்க வேண்டும் என்று இலக்கு மாற்றி அமைக்கப்பட்டது. நம்பிக்கையோடு களமிறங்கிய பாகிஸ்தான் 6.4 ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி 34 ஓட்டங்களை எடுத்திருந்த போது மீண்டும் மழை குறுக்கிட்டது. தொடர்ந்து மழை பெய்தமையினால் ஆட்டத்தை கைவிடுவதாக நடுவர்கள் அறிவித்தனர். இதனால் பாகிஸ்தான் அணியின் வெற்றி கனவு கலைந்தது. அத்தோடு இது பாகிஸ்தானின் அரையிறுதி நம்பிக்கைக்கு குறிப்பிடத்தக்க அடியாக அமைந்தது. முடிவில் இரு அணிக்கும் தலா ஒரு புள்ளிகள் வீதம் வழங்கப்பட்டன. நடப்பு தொடரில் மழையால் இரத்தான மூன்றாவது ஆட்டம் இதுவாகும். இந்த மூன்று ஆட்டங்களும் ஆர் பிரேமதாசா மைதானத்தில் நடந்தவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.